Samundiswari temple தான் இப்போ நான் வந்திருக்கோம். இது வந்து மலை, Mysore க்கு மத்தியில் மலை மலைக்கு மேலே இருக்கிற ஒரு கோயில் இது. இந்த வழியாக தான் நான் போவோம். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளார போகிறேன் நான். இது இந்த படி வழியாக ஏறி போனோம்னா நம்ம வந்து கோயிலுக்கு போயிடலாம். இங்கே அதுக்கு முன்னாடி வந்து கடைகள்லாம் இருக்குது. தேவையான அர்ச்சனை தட்டு எல்லாம் வாங்கிக்கலாம் இங்கே. ஸோ அழகான
भैया पूजा ले नारियल ले भैया, चप्पल छोड़ो।
ஸோ நிறைய ஃபேமிலிஸ்லாம் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. படியிலே கடையை வச்சுருக்குறாங்க. இதில் இங்கேருந்து ஒரு டென் மீட்டர்ஸ் எல்லாம் வேணும்னா வாங்கிக்கலாம். இங்கே நல்லா இருக்குது, பொம்மைகள்லாம் இருக்குது பாருங்கள். இதில் யா மியூசிக் வருதா? ஷாப்பிங் வீட்டு பொருட்கள்லாம் வேணும்னா கூட இங்கேயே வந்து வாங்கிக்கலாம் போல இருக்குது. அநேகமாக எல்லாருமே வந்து கோயிலுக்கு போகிறவங்க அப்படிங்கிறது வந்து காமன். அதுவும் வெளியிலேருந்து வர்றவங்க வந்து இங்கே ஏதாச்சும் பொருட்கள் இருந்ததுன்னா வாங்கிக்கலாம். மறுபடியும் டாய்ஸு எவ்வளோ கடை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தாண்டி தான் போகணும் நாம். இது வந்து Mysore இல் இருக்கிற ஒரு மலை மேலே உச்சியில் இருக்குங்க இது. இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணசாகர் டேமு, பிருந்தாவன், அந்த பேலஸ், ஆமாம் பேலஸ், Mysore பேலஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது ஒன்று இருக்குது. ஓகே, சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா ஆதியோகி ஸ்டாச்சு அங்கே பார்த்தோம் இல்லையா வெள்ளையங்கிரி.
ದೇವಸ್ಥಾನದ ಮುಂಭಾಗ ಹಾಗೂ ಹಣ್ಣುಕಾಯಿ ಅಂಗಡಿ ಹತ್ರ ಬಿಡುವಂತಿಲ್ಲ.
நம்ம temple என்ட்ரன்ஸ் கிட்ட வந்துட்டோம். நம்ம ஆக்சுவலாக அதனுடைய ராஜகோபுரத்தை பாருங்கள்.
ஸோ இதான் அந்த கலசம் மாதிரி அவங்களோட அர்ச்சனை தட்டுனா வச்சுருக்காங்க. தாமரை மலர்ந்துருக்கு பாருங்க. கோபுரத்தை பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. அலோடு it's inside வந்து கிடையாது அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த கோயில்லையும் சரி இன்சைடு அலோடு கிடையாது. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி temple. அப்படியே சுற்றி உள்ள சர்க்குலேஷன்ஸ் பார்த்தா எப்படி தெரியும் பாருங்க மக்கள். ஸோ இந்த சைடு ஸ்டார்டிங்லேயே மாலை வேணும்னா மாலை வாங்கிக்கலாம், அதில் பூ வேணும்னா பூ வைக்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ் ஜஸ்ட்டு ஈஸ்வரியே நமக்கு இந்த கேட் வழியாக போயிடலாங்க. இது வழியாக அப்படியே போயிட்டு இந்த சைடு வந்து அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் நம்ம எடுக்க போகிறது இல்லை, ஆஃப் பண்ணிடுவோம். ஸோ ஆ ஓகே ஓகே கண்டிப்பாக. ஸோ பக்தர்களே, ஃபைனலாக வந்து கோயில் உள்ளார போயிட்டு வந்தாச்சு.
Twenty five twenty five.
So மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். உள்ளார வந்து இப்போ கேமரா ப்ரோஹிபிட்டட். ஸோ ஓகே ஃபைன், அது கூட்டமாகவும் இருந்தது. அதில் வந்து ஒன்றும் கேமரா எடுக்க முடியல. ஸோ ஃபைனலாக போயிட்டு வந்தாச்சு. இதுதான் சாமுண்டீஸ்வரர் கோயில். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரா உள்ளார என்ட்ரானா Mysore ரோட்லேயே அழகாக ஒரு ஹில் ஸ்பாட்டில் இருக்குது. ஹில் ஸ்டேஷனில் ஹில்ஸ்லேருந்து உள்ளே மேலே ஏறுறது ஒரு டென் மினிட்ஸ் டென் மினிட்ஸ்க்கு வந்து மேலே ஏறி வந்தீங்கன்னா இதுமாரி ஒரு அழகான கோயிலை வந்து பார்க்கலாம். நீங்கள் ஆன்மீகத்தில் பக்தர்கள் இருந்தீங்க தெரிஞ்சிங்கன்னா இந்த கோயிலுக்கு இந்த சைடு வந்தீங்க, Mysore வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து வந்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கோயில். ரொம்ப அமைதியாகவும் இருக்குது, ரொம்ப க்ரௌடும் கிடையாது. போயிட்டு நான் உள்ளார போயிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் பார்த்துட்டு வந்துட்டேன். உள்ளார சுவாமியோட தரிசனமும் நல்லா அழகாக தெரிஞ்சுது, பார்த்தேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோ தெரியுது பாருங்க, அது ஃபுல்லாக என்டையராக Mysore சிட்டி தாங்க அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மலை உச்சிலேருந்து பார்க்குற அந்த கோயில் பக்கத்துலேயே இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் கீழே இறங்கும்போது இன்னொரு வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. அது என்டையர் ஏரியாவையும் பார்க்கலாம், கிளியராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து இன்னொரு வியூ வந்து பார்க்கலாம். இது ஜஸ்ட் அந்த கோபுரத்தை வந்து பாருங்கள். ஒரு Gopuram உள்ள கோயில் தான் இது. உள்ளார உள்ளது தான் நான் சன்னிதானத்தில் அங்கே உள்ளார காட்சிப்படுத்தினது தான் காமிச்சேன் நான் ஏற்கனவே.
இந்த சாமுண்டீஸ்வரி கோயில் வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாம் நூற்றாண்டில் உள்ள மன்னர்களால் கட்டப்பட்டதாக இருந்தாலும் பதினேழாம் நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர மன்னர்களால் தான் இந்த Gopuram வந்து எழுப்பப்பட்டது.
வீடியோ பார்த்து
அது மட்டும் இல்லாமல் மூவாயிரம் அடிக்கு மேலே உள்ள இந்த மலைப்பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தொம்போது படிக்கட்டுகள் வந்து பக்தர்களுக்காக கட்டப்பட்டிருக்கிறதுங்கிறது சிறப்புமிக்க விஷயமா இருக்கும்.
இதுதான் வந்துடலாம்.
இந்த கோயிலானது சாமுண்டி மலை சாமுண்டீஸ்வரி கோயில் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் மட்டும் கிடையாது, இந்த இந்தியாவிலேயே பிரபலமான ஒரு கோயிலில் இதுவும் ஒன்று.
வியூவர்ஸ் இப்போ பார்க்குறது இது சைட் வியூ. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட்ஸ் வந்து அப்படியே சுற்றிட்டு வந்தோம்னா ஆக்சுவலாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளார போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், இந்த வழியாக போயிடலாம். அப்படியே ஜஸ்ட்டு இந்த ரோடு வழியாக தான் வரணும் நாம். இப்போ என்ன சுடுது பா, ஷூ வேறு போடாமல் வந்து ஸ்டாண்ட்லேயே இருக்குது.
உள்ளார வந்து பார்த்திங்கன்னா
அப்படியே மகாபலேஸ்வரா temple.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியூ, இந்த Gopuram இங்கேருந்து பார்க்குறது பக்கத்துலேயே தான் இருக்குது. So Mahabaleshwara temple inside way to Narayana Swamy temple. இங்கே நாராயண சுவாமி temple. ஓ சுடுதி காடு. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ நான் போடுறேன், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த கோயில் எங்கே இருக்குது, நான் இங்கே எங்கே இருக்கேன் அப்படின்னாக்கா Mysore Samundiswari temple. So this way இது நாராயண சுவாமி temple. ஸோ எப்படியும் உள்ளார போனாக்க வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அதன் பிரகாரம் மேலே உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். ஸோ இவ்வளோ தூரம் இது பண்ண முடியாது, அங்கே பக்கத்தில் போய் பார்க்கலாம். temple ஓப்பன் பண்ணிருக்காங்கம்மா. மார்னிங் ஓப்பன்லேயே இருக்கும், நீங்கள் வந்து தரிசிக்கலாம். அழகாக சிம்பிளான சின்ன கோயில் தான். இந்த சைடு வந்தீங்கன்னா இது மறக்காமல் இந்த temple ஐ விசிட் பண்ணிட்டு போங்க வித் சப்ஸ்கிரைபரோட. இந்த பாதை தான் இது கோயிலுக்கு போகிறதுக்கு இந்த ரோடு தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ப்ளைனாக க்ளீனாக இருக்கும் ரோடு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது Mysore View point. Sri Javalamukhi Tripura Sundari, Uttanahalli. இந்த ஏரியா பேர் ஊத்தனஹள்ளி. ஃபுல்லாக Mysore ஏரியாவே பார்க்கலாம் நம்ம. பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்குது.
இது பைனாகுலர் சென்டர். நீங்கள் பைனாகுலர் பார்க்கணுன்னா கூட வழியாக பார்க்கலாம் நாம. ஆ
கல்ல வச்சு சிலை செய்யறது வியாபாரம் பண்ணுறது
ஆ ஓகே சரி. இங்கே தான் வந்து பார்த்தாக்கா இந்த பைனாகுலர் பில்டிங் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து ஏதோ செதுக்கிட்டு இருந்தார். அது என்னன்னு கேட்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர் சிலை இருக்குது, நந்தி, அது ஒரு கோயில், விளக்கு.
கல்லில் சிலை, விளக்கு,
இதுனா வீட்டுக்கும் நம்ம உபயோகப்படுத்திக்கலாங்க. இதுனா வந்து பாரம்பரியத்துக்கான ஒரு சிற்பக்கலையில் வரக்கூடிய ஒரு விஷயங்க இது.
தொழில்
அதானே எவ்வளோ அழகாக உளி வச்சு செதுக்கிறாரு பாருங்க. ஒரு கைவந்த கலையாக இருக்கும் போல இருக்குது. எத்தனை வருஷம்னா எக்ஸ்பீரியன்ஸு?
பரம்பரையாக சொன்ன ஆச்சரிங்க.
ஆ, பரம்பரையாக பண்ணுறீங்களா? இது வந்து உங்களுக்கு எப்படி?
இப்படி கல் இந்த மாதிரி கல்
ஓ, பக்கத்தில் இருக்கு பாருங்க அந்த கல், அந்த க பண்ணுறாங்க.
அது அங்கே எனக்கு கடை அங்கே இருக்கு.
ஆ, ஓ, கடை அங்கே இருக்குதா? ஓ, பாருங்க ஷாப்பிங் வச்சுருக்காங்க. விநாயகர்லேருந்து எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்களேன். அவ்வளோதான் முடியுங்கிற மாதிரியான ஒரு பண்டை காலத்து ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பரம்பரையாக செஞ்சுட்டு இருக்காங்களா அவங்க. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் இங்கே தானா
இந்த ஊரா? இது இப்போ நீங்கள் செஞ்சிட்டு இருக்கிறது என்ன பண்ணுறீங்க? அது வெ விளக்கு.
விளக்கு.
அது நல்லா காமிங்க. அது எந்த கல்லுலேருந்து செய்கிறீங்க இப்போ?
இது வந்து கிருஷ்ண சிலை சார்.
கிருஷ்ண சிலை.
ஃபஸ்ட்டு இப்படி இருக்கு சார்.
ஆ, இப்போ நீங்கள் அதை செஞ்சு கொடுக்குற அந்த விளக்கு வந்து என்ன ரேட்டு வரும் நீங்கள் கொடுப்பீங்க? நீங்கள் முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா.
ஆ, சரிண்ணா, நன்றிண்ணா. யாராச்சும் இங்கே விசிட் பண்ணுறீங்கன்னா இந்த கடை இங்கே பாருங்கள். அண்ணன் டேரெக்டாக உங்களுக்கு உங்களுக்கு என்ன டைப்பில் வேணுமோ அதை வந்து செஞ்சு கொடுத்துருவாரு. ஆல்ரெடி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு இது இப்போ விளக்கு செஞ்சிட்ருக்கிற மாதிரி இதை வந்து செஞ்சு நிறைய பொருட்களை வச்சுருக்கிறாரு அவர். அதெல்லாம் காமிச்சேன் நான்.
என்னோட தொழில், ஆனால் இதுதான் ஜீவனம்.
ஆ, ஸோ இங்கே வந்தீங்கன்னா டூரிஸ்ட்டு, ஸோ கோயிலை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த அதுக்கு எய்த்தாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா Mysore View point னு ஒன்று இருக்குது. அங்கே வந்து நீங்கள் இதை பார்க்கலாம், டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். விலையும் வந்து பட்ஜெட் ரேட்டில் தான் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.